நான்கு பிரம்மன் நாவிலே உதைத்து கொண்டு ஒரு குழந்தை போல இவனுடைய முடிக்குள்ளே வந்து மோகங்களை யோகங்களை போகங்களை கண்டு கழித்து கரமாக நிலைநாட்டி உங்களுடைய மனதிலே இருக்கும் கணிப்புகளை தூக்கி எறிந்து உங்களுக்கு சிந்தனையை போற்றும். எப்படி சிந்தனை என்றால், இருக்கும் நிந்தனைகளை மாற்றி சிந்தனை போதித்து சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனையிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆவினன் புதல்வனை ஆண்டவனை திருஞானியை உங்களுக்குள்ளே வைத்து பாருங்கள் ஒரு நாள், அது எவ்விதமாக உங்களுக்கு காட்சி அளிக்கும் என இந்த நன்னாளிலே, இந்த தாகத்திலே, இந்த முடியிலே நான் முருகன் மலர் மலர்ந்து வந்தேன். சிரம் பிரயங்கர் மலர் மலர்ந்து வந்து உங்களுக்கு உரைத்த எண்ணங்களை நீங்கள் உயிருக்கும் மேலாக எண்ண வேண்டும். உங்கள் உடலிலே உயிர் இருக்குது என்று எண்ணி விடாதீர்கள். உயிருக்கும் மேலாக என்று நான் சொல்லிய கவிதை பாடல் கருத்துக்களை எண்ண வேண்டும். எப்படி எண்ண வேண்டும்? சுராம் பிரயங்கரேந்திர உயிருக்கு மேலாக இந்த உடல் உயிர் இருக்கும் வரையில் வாழ்வது மண்ணுதான். ஆனால் அந்த வாழ்வு போவது பொன்னாக அமைய வேண்டும்.